தர வக்கில்லை.
கட்டணத்தை உயர்த்த வெட்கமில்லை.
கட்டணத்தை உயர்த்த வெட்கமில்லை.
கரண்ட் தர வக்கில்லை.
கரண்ட் தர வெட்கமில்லை.
கட்டணத்தை உயர்த்த வெட்கமில்லை.
கட்டணத்தை உயர்த்த வெட்கமில்லை.
கடன் தர வக்கில்லை.
கரண்ட் தர வக்கில்லை.
கட்டணத்தை உயர்த்த வெட்கமில்லை.
கட்டணத்தை உயர்த்த வெட்கமில்லை.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் வாழும்.
மக்கள் மனதில் வாழும்.
கேப்டன் ஆசியில் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆசியில் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் தலையில் இடியாய் விழுந்த.
மக்கள் தலையில் இடியாய் விழுந்த.
மின்கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம்.
மின் கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ரேஷன் பொருள் கிடைக்காம ஆர்ப்பாட்டம்.
ரேஷன் பொருள் கிடைக்காம ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காவிரியில் தண்ணீர் தராத நம் விவசாயிகளுக்காக ஆர்ப்பாட்டம்.
காவிரி தண்ணீர் தராத விவசாயிகள் ஆர்ப்பாட்டம்.
நன்றி. இப்போ இவ்வளவு வெயில் அடிக்குது, ஆனா கரண்ட் கட்டு ஏன் நடக்குதுன்ற கேள்விக்கு தமிழக அரசு பதில் சொல்லணும். ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் சார்பாக எங்கள் கேள்வியை நாங்கள் இங்கே எழுப்புகிறோம். ஏன்னா இன்னைக்கு முதல்வர் பாத்தீங்கன்னா இப்ப எங்க நிக்கிறோம்? ஆவடி. சட்டம் ஒழுங்கு எந்த அளவு சீர்கெட்டு இருக்குதுன்றதுக்கு இங்க இருக்கிற கொளத்தூர் தொகுதி ஒன்னே சாட்சி. தொடர்ந்து பல உயிர்களை தினம்தோறும் படுகொலை செய்யப்படுவதை நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு காரணமானவர்கள் உண்மையிலே எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா உண்மை கொலையாளிகளை கண்டுபிடிக்காம காவல்துறை என்ன பண்ணுது? ஒரு ஏவல் துறையாக மாறி சம்பந்தம் இல்லாதவங்களை எல்லாம் கைது பண்ணி இந்த வழக்கிலே கொண்டு வந்து இணைக்க பார்க்கிறார்கள். இந்த கொலை வழக்குக்கு முழு காரணம் ஆளும் கட்சியான திமுக தான் என்பதை ஒட்டுமொத்த மக்கள் சொல்லும் பொழுது அதை திசை திருப்பும் வகையாக இன்னைக்கு எல்லா கட்சியும் அதுல கொண்டு வந்து சேர்க்கணும் என்று ஒரு கயவுத்தனத்தை செய்றீங்களே ஆளுங்கட்சி, உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணியே இல்லையா? இன்னைக்கு திமுக என்னன்னு தமிழக மக்களுக்கு தெரியும். எப்பெல்லாம் உங்க ஆட்சி வருதோ அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுதான். எப்பெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்பதான் கொலை வழக்குகள் அதிகமாக பதியப்படுகிறது. கள்ளச்சாராயம் ஒரு பக்கம், டாஸ்மாக் ஒரு பக்கம், கஞ்சா விற்பனை ஒரு பக்கம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் சார்பாக என் கேள்வியை இங்க நான் எழுப்புறேன். இப்போ எதுவுமே இன்னைக்கு அத்தனை கட்சியும் வந்து இந்த கொலை வழக்குல கொண்டு வரணும்னு பிளான் பண்றாங்க. சம்பந்தமே இல்லாத அத்தனை கட்சியும் இந்த கொலை வழக்கில் கொண்டு வர பார்க்கிறார்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் அவர்கள் இந்த கட்சியை ராணுவ கட்டுப்பாட்டிற்கு இணையாக கொண்டு வந்திருக்கிறார். எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கும் நம்ம மக்கள் துணை போக மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு பஸ் உடைக்கணும், லைட் உடைக்கணும், இது வரைக்கும் இந்த 20 வருஷம் ஆகுது, எங்கேயாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மக்களுக்கும் நமது அரசாங்கத்தின் உடைமைகளோ சேதப்படுத்தி இருப்பார்களா? நம்ம தலைவர் மறந்த அன்னைக்கே எத்தனையோ லட்சம் பேர் வந்தாங்க. ஒரு சின்ன அசம்பாவிதம் எங்கேயாவது நடந்திருக்குமா? அப்படிதான் இந்த கட்சியை தலைவர் வழி நடத்தியிருக்கார், கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிதான் இருக்க போகுது. அப்படி
எங்கள் அண்ணியார் வாழ்க! வீரமங்கை எங்கள் அண்ணியார் வாழ்க! தமிழகத்தின் பெண் ஆளுமை எங்கள் அண்ணியார். தமிழகத்தின் பெண் ஆளுமை எங்கள் அண்ணியார். அண்ணியார், அண்ணியார், அண்ணியார். தமிழகத்தின் பெண் ஆளுமை எங்கள் அண்ணியார் வாழ்க! தமிழகத்தின் பெண் ஆளுமை எங்கள் அண்ணியார். வீரமங்கை அண்ணியார், வீரமங்கை அண்ணியார், அண்ணியார், அண்ணியார்.